Jayachandran October ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு வந்தான், நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்னன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்றும் தெரியாது. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு நாடகம் ஆடுறான். என்ன நடக்குதுன்னே தெரியல. டக்குன்னு அவன் அந்த பக்கம் ஓடிட்டான். அவன் வர்றதுக்கு முன்னாடியே அவன் ஆள் செட் பண்ணி வச்சிருப்பான் போல. முன்னால இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீடு எடுக்கிறாங்க. ரெண்டு முப்பத்தெட்டுக்கு சம்பவம் நடக்குது. ரெண்டு முப்பத்தொன்பதுல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அது போடுறான், அப்லோட் பண்றான்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான். அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல. திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எடுப்பாங்களா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கலைன்னு? ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு வந்தான், நின்னா அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்னன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்றும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ் போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா என்னாலும் முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு நாடகம் ஆடுறான். என்ன என்ன நாடகம் பாருங்க. நான் சொன்னேன் போலீஸ் கிட்ட, சார் அது ஒன்றும் இல்லை, யாரும் தம்பி தெரியாம வேண்டாம், விட்டுருங்க, ஒன்றும் கேஸ் கேஸ்லாம் போட வேண்டாம். நம்ம தம்பியோ அந்த மாதிரி உடனே ஃபோன் பண்ணி, ஏன்பா தேவையில்லாமல் இதை ஊதி இருக்கிறீங்க, விடுங்க, ஏதோ தெரியாம நின்னா நீங்க போய் சத்தம் போட்டீங்க, முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். உடனே திருமாவளவன் அடிக்க சொன்னாரு. அடங்க மருன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டியதில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல். அது எச் ராஜா ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. நான் அடங்க மறு அத்துமீறு கும்பலா அப்படின்னு ஒரு பொய் போலியா ஒரு மீசை வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரன். சினிமாவில தான் எப்படி பேச முடியும், வெளியே வந்து பேசிப்பாரு.
பேச முடியாது. சரி, சினிமாவிலேயே எங்களை பத்தி நீங்க பேச வேண்டிய நிலை வந்திருக்க, பேசு. திருமாவளவனை மனசுல வச்சுக்கிட்டு தான் படம் எடுக்கணுங்கிற நிலை உருவாயிருக்குல்ல. திருமாவளவன் மனசை வச்சுக்கிட்டு தான் வசனம் எழுதணுங்கிற நிலை உருவாயிருக்குல்ல. திருமாவளவன் பேசின அந்த முழக்கத்துக்கு பதில் சொல்றங்கிற பேர்ல ஒரு ஆளை போட்டு வேஷம் போட்டு உட்கார வச்சு பேச வச்சிருக்கீங்களே, பேசுங்க, இன்னும் பேசிட்டே இருங்க, திரைப்படங்கள்ல பேசிட்டே இருங்க. அடங்க மறுன்னா என்னன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். அது ஒரு கோட்பாடு, அது அது ஒரு கோட்பாட்டு முழக்கம். அது வன்முறையை தூண்டுகிற முழக்கம் அல்ல. எந்த இடத்திலும் யாரையும் நான் அடின்னு சொல்லி அந்த இடத்துல வன்முறையை தூண்டுன்னு சொன்னது கிடையாது. என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்வில் இதுவரையில் நான் அப்படி நடந்து கொண்டதே இல்லை. என்ன நடக்குதுன்னே தெரியல. டக்குன்னு அவன் அந்த பக்கம் ஓடிட்டான். அவன் வர்றதுக்கு முன்னாடியே அவன் ஆள் செட் பண்ணி வச்சிருப்பான் போல இருக்கு. முன்னால இருந்து ஒரு ஃப்ரண்ட் வியூ எடுக்கிறாங்க. ரெண்டு முப்பத்தெட்டுக்கு சம்பவம் நடக்குது. ரெண்டு முப்பத்தொன்பதுல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அது போடுறான், அப்லோட் பண்றான். அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ வந்து ஒரு இன்டர்லிங்க் இருந்திருக்குது. நாங்க இது மாதிரி இருப்போம், நீ வீடியோ எடு, எடுத்து டக்குன்னு போடுன்னு. இதையெல்லாம் நாம் கடந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய காரை ஒருவன் வழிமறித்து வம்புக்கு இழுக்கிறான். சங்கிகளும் சில ஊடக சங்கிகளும் சேர்ந்து கொண்டு நாம் தான் அவனுடைய இருசக்கர வண்டியை மோதினோம் என்று அவதூறு பரப்புகிறார்கள். தலித் அல்லாத இயக்கங்களை சார்ந்த ஓரிருவர் திருமாவளவனுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது என்று உணர்ந்து வலியை வலியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்த யாரும் அது பற்றி வாய் திறக்கவில்லை. நாம் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிற அரசியலை பேசுவதால் நாம் பாஜகவை விமர்சிக்கிறோம், ஆர் எஸ் எஸ் ஐ விமர்சிக்கிறோம், வேறொன்றும் இல்லை. அவர்களுக்கு நமக்கும் தனிப்பட்ட முறையிலே என்ன தகராறு? பாக பிரிவினை தகராறு அப்படி எதுவும் கிடையாது. விஜய் அரசியலுக்கு வந்து விட்டார். விஜயகாந்த் வந்த போது சொன்னதை இப்போது சொல்லுகிறார்கள் மீண்டும். இந்த சமூகத்து இளைஞர்கள் எல்லாம் அணி அணியாக போய் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன கொள்கை என்ன கோட்பாடு என்று அவர் பேசுவதற்கு முன்னதாகவே வெறும் திரைக்கவர்ச்சியை மையமாக கொண்டு ஒருவன் அவர் அவர் பின்னால் போகிறான் என்றால் அவன் சிறுத்தையாக இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கத்திலே இருப்பதால் எந்த பயனும் இல்லை. எனவே அதையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. ஆனால் அப்படி பரப்பப்படுகிற செய்தி என்பது உண்மை அல்ல, அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னொரு செய்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் வெளியேறுகிறார்கள் என்பதை விட இந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்தவர்கள் இளிச்சவாயர்கள். யாராவது நடிகன் கட்சி தொடங்கினால் உடனே பின்னால் ஓடிவிடுவான், இவர்களெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்க மாட்டார்கள், கொள்கை பிடிப்பு இருக்காது, அரசியல் புரிதல் இருக்காது என்று இந்த சமூகத்தையே குறைத்து மதிப்பிடுகிற, இழிவுபடுத்துகிற ஒரு விமர்சனம் அது. அருமை தோழர்களே, இப்படிப்பட்ட களத்திலே போராடி கொண்டிருக்கிற இந்த சூழலில் எத்தனை இடர்களை இன்னல்களை எல்லாம் தாண்டி நாம் இந்த இடத்திற்கு வந்திருப்போம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சும்மா வந்துவிடவில்லை சுதந்திரம் என்பார்கள். அப்படித்தான் தோழர்களே, சும்மா வந்துவிடவில்லை அங்கீகாரம், விடுதலை சிறுத்தைகளின் அங்கீகாரம். அரசியலுக்காக சில பேர் நடிகர் விஜயகாந்த் வந்தபோது அப்படி ஒரு வதந்தியை பரப்பினார்கள். ஏதோ ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த மக்கள் மட்டும் அரசியல் புரிதலே இல்லாதவர்கள் என்பதை போலவும், யாராவது ஒரு நடிகன் வந்தால் அவன் பின்னால் இவர்கள் ஆட்டு மந்தைகளை போல சாய்ந்து விடுவார்கள் என்பதை போலவும், விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்பதை போலவும் ஒரு குறைத்து மதிப்பிடுகிற போக்கு இந்த சமூகத்தில் இன்றும் நிலவுகிறது, நீடிக்கிறது. அவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டக்கூடிய வகையில் எங்கள் தலைமுறை அப்படிப்பட்ட தலைமுறை இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்தன்மையோடு இயங்குகிறது, தனித்துவமாக இயங்குகிறது, கொள்கை கோட்பாடு சார்ந்து இயங்குகிறது. கொள்கை பகைவர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையிலே, அவர்கள் மிரளக்கூடிய வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலிமை பெற்று நிமிர்ந்து நிற்கிறது. அதனால்தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நம்மை சீண்டிக் கொண்டே இருக்கிறார்கள் சில சில்லறைகள், அற்பர்கள். முதலமைச்சர் பதவிக்கு போட்டி போடவர்களுக்கு இடையிலே இருக்கிற பகைமையை விட அதுவெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை என்று மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்மை பார்த்து அவ்வப்போது சீண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நான் தான் உங்களோட வரவே இல்லையப்பா, உங்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லையே, எங்க லெவல் வேற லெவல், நாங்க ஏன் உங்களை எல்லாம் போட்டியா பார்க்க போறோம், நீ எனக்கு போட்டி இல்லை, நான் உனக்கு போட்டி இல்லை என்று நம்முடைய களமே தனி களம். நம்முடைய களம் புதிது, நம் களம் முற்றிலும் மாறுபட்டது. இந்த திசை வழியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி இவர்கள் இப்படி இயங்குகிறார்கள், என்ன பின்னணியில் இயங்குகிறார்கள் என்ற பொறாமை கொண்ட நிலையில் ஒரு மாநில கட்சியாக இவர்கள் அங்கீகாரம் பெற்று விட்டார்களே, பொது தொகுதியிலே இரண்டு தொகுதியிலே வெற்றி பெற்று விட்டார்களே, அனைத்து தரப்பு மக்களும் இவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்களே, சாதி வளையத்திற்குள்ளே இவர்களை சுருக்கிவிட முயற்சித்தோமே, அது நடக்கவில்லையே என்று கருதி நம் மீது ஆத்திரப்படக்கூடியவர்கள் அவ்வப்போது நம்மை சீண்டுகிறார்கள், குறுக்கே வந்து வழிமறித்து நிற்கிறார்கள். வழியில காலை நீட்டி வம்புக்கு இழுப்பது என்று சொல்வார்களே, அப்படி வழியிலே காலை நீட்டி வம்புக்கு இழுக்கிறார்கள். இதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம், கடந்து போக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதனால் நாம் இதை ஊதி பெருக்க விரும்பவில்லை. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்கின்றன, நாம் சாதிக்க வேண்டியவை எவ்வளவோ உள்ளன. நம்முடைய நெஞ்சில் இருப்பதெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் சிந்தனைகள் மட்டும்தான்.
நம்மை சீண்டுகிற அற்பர்கள் ஒருபோதும் நம் நெஞ்சிலே இடம் பிடிக்க முடியாது. அவர்களெல்லாம் எண்ணி நம் நேரத்தை, சக்தியை விரயமாக்க முடியாது.
ஜெயச்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில். Festive delight, celebrate this festive season with Adyar Ananda Bhavan sweets and snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.